அடியா இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களுக்கு கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவியில் பொழப்பு தேடி எல்லா நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மழை போல் நம்பி வரணும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவு பக்தி மதிப்புட்டுட்டா நூறு தடவை வந்தாலே எடுத்தேர் பழிக்காதப்பா. அடியா சந்தோஷமா? நானும் சந்தோஷப்பட்டு நிக்கிறேன்னப்பா. என்னை குளிர வச்சு என்னை அழகு பார்த்து என்னை நாடி வர மக்கள் அத்தனை பேருக்கு பசியாத்தி ஒரு பட்டி பால் போல பேருக்கு பாலால் ஜென்மத்தை கொடுத்து பட்டுவத்துல முகவத்திலே வைக்கிறனாயா. எண்ணி தொண்ணூறு நாள் கெடுவு. தொண்ணூறு நாளுக்குள்ள ஒன்ற குறையத்தனை நீக்கி கொடுத்து பொன்னாலை பட்டி விட்டு பட்டி உன்ற பட்டி கொண்டு வந்து ஓட்டுனாயா. புரிஞ்சுதா? பொன்னா ஓடிடும் அமெரிக்காவுக்கு. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. வாரிசு தலையிடப்பா. புரிஞ்சுதா? நல்ல செய்தி வருது. அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமாப்பா. என்னை நாடி வந்த மக்களை எல்லாரும் ஆச்சரியப்பட்டுட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி என்னை நினைச்சு வந்துட்டு அப்படின்ட்டா நான் எப்படி உன்னை பூத்து குலுங்கு நந்தவனமா என்ற வட்டிக்குள்ள வந்தது ஞாபகம் இருக்குதா? இன்னைக்கு எப்படி வச்சுக்கிற? இன்னும் அள்ளி கொட்டுவனப்பா. கோடியில கொண்டாடி கொட்டு மொளை போட்டு தரம்போ. ஒன்னும் பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகுதிமான இல்லை. இன்னையில இருந்து இந்த நிமிஷம் இன்னும் ஒரு பத்து படி முத்திரவெள்ளமாவும் தரம் பிடிச்சுக்கோ. பத்திரமா வை. இந்த கனி வாரத்துக்குள்ள நல்ல செய்தி வருது, நல்ல செய்தி வருது, நல்ல செய்தி வருது. அடியா கூட பிறந்த கண்ணுக்கு வகச்சல் பண்ணியாச்சு, எனக்கு பண்ண மாட்டேங்கிறேன்னு சொல்லி வந்து நின்றுட்டு இருக்கிறியாயா? அடியா வண்டி தொழில் ஆகாதப்பா. புரிஞ்சுதா? அந்த கர்மாந்தத்தை முடிச்சு தள்ளி தள்ளி விடு. அட பொட்டி போக பண்டம்பாடி பண்டம்பாடி தொழிலப்பா. என்ன பண்டம்பாடி தொழில்? அது போக லேவாதாவி கொஞ்சம் அவசரப்பட கம்மியா பண்ணு. இதுதான் உத்தரவு. இந்த தொழிலை ஆரம்பி அள்ளிப்படி
சரிங்கப்பா.
அள்ளிப்படியை வந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்தனப்பா. வண்டி தொழில் ஆகாது, நட்டமாய் போயிருமப்பா. புரியுதா? வேற ஆள் விட்டு செய்யலாம், அவனை விட்டு செய்யலாம்னா அவன் இருக்கிறதே அடிச்சுட்டு போயிருவான். புரியுதா? நான் சொல்ற வரைக்கும் வந்துட்டேன் அப்படின்ட்டா அள்ளிப்படி அளந்து இதே இந்த ஆண்டு திருவிழாக்குள்ளார உனக்கு பத்து படி அளந்து கொடுத்துருவனாயா. புரியுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். கால நேரம் வக்கரிச்சு நின்னது. இன்னைக்கு ஆயிரம் சோதனை கொடுத்தால் அத்தனை சோதனையிலையும் மீட்டு உன்னை கொண்டு நிறுத்திட்டுனாயா. இது சத்திய வாக்கு. இன்னையிலிருந்து பேர் வாங்கி தர பத்திரமா வச்சுக்கோ. இந்த கலங்க வேண்டாம். போ வரம்போ தொழில் ஆரம்பிக்கிறேன், உஷாரா புடிச்சுக்கணும்.
ஒன்னா போட்டி வாழ வாரிசு தலையுதாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்பு நான் இருக்கிறேன், சந்தோஷம் புரியுமா? நீ என்ன வரம் கேட்கறியோ அந்த வாரம் அத்தனையுமே தொண்ணூறு நாள்ல தரனாயா. இது சத்தியம். போ வரப்போ ஐயா, வா வா வா. இந்த பாலத்து கருப்பு கோட்டையில வந்து நிக்கி நீங்க வெளிநாடு உத்தரவு கேட்டு நிக்குது. அதே மாதிரி சில சிக்கல் கூட கேட்டு நிக்குது. வாங்க வேண்டாமாயா. இன்னைக்கு நான் எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா இருக்கேன்னா, இது உனக்குன்னு இல்ல, இங்க நிக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சரி, என்ற பூசைக்கு வந்தவங்களும் சரி, உன்ற சாப்பாட்டு சாப்பிட்டவங்களுக்கும் சரி, புரியுதா? எல்லாத்துக்குமே தொண்ணூறு நாள் கருவு. இந்த பாலத்து கருப்பாவி குறைய நல்ல முறை இருந்ததுன்னா மீட்டு கொடுத்துருவேனாயா, புரியுதா? அதே மாதிரி அடியா வெளிநாட்டுக்கு போலாமா வேண்டாமா, முயற்சி பண்ணலாமா அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறேன். முயற்சி பண்ணு, அனுப்பிச்சு வச்சிடுறேன். கிளம்பு கிளம்பு கிளம்பு, புரிஞ்சுதா? அதே மாதிரி பொண்ணாளுக்கு கூட வந்து நிக்கிறேன், சொத்து பிரச்சனைக்கு வந்து நிக்கிறேன், புரிச்சுக்கோ. இதை பத்திரம் வச்சுக்கோ. இந்த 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 போ வரம்போ. ம் சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
கூட வந்து
ஐயா அந்த கருப்பன் கோட்டையில போல வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குதாயா. தொட்டதெல்லாம் இன்னைக்கு சாணியாரி முளைஞ்சரிக்கி கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம நிக்குது.
ஆமாம் சார்.
இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தாண்டா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, பத்து பணம் மிச்சமாக மாட்டேங்குது. வந்து என் பட்டியல புலம்பி நிக்கிறியா ஐயா. கடன் சோப தலைக்கு மேல ஏறி நிக்குது, வேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பயப்பட வேண்டாம். இன்னையில இருந்து இந்த நிமிஷம் உன் ரேட்டு கூட வரணாயா. இது செய்வனையோ மந்திரமாயமோ இல்லையாயா, இது ஒரு வேற ஒரு காரணம், அது வெளியே சொல்ல மாட்டேன், புரிஞ்சுதா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறத்திற்கு வாங்கிட்டு போ. சுத்தமும் காமிச்சு முறையா முடிச்சு அள்ளிப்படி அளந்து அம்பாரம் போட்டு கொடுத்தோம்னாயா. இது சத்தியமா.
வர சொல்லு, யார் கண்ணு?
தாயி ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. தீராத குறையோட வந்து நிக்கிற விண்ணம்பட்டு நிக்குது. விண்ணம்பட்ட பட்டியை ஒண்ணு சேர்த்தி கொடுத்து பேர் வாங்கி கொடுத்தரும் தாயி. எண்ணி பதிமூணு நாளுக்குள்ள மாற்றம் தர்ற, உஷாரா புடிச்சுக்கோ. போகிறப்போ அந்தமான் அந்தமான் தாயே கோட்டி மகள, இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு கடல் கடந்து வந்து என் பட்டியல வந்து கையேந்தி நிக்கிறியாயா?
அந்த மாதிரி வாங்க.
உடச்சு பேசிடலாமா மறைச்சா பேசிடுறேன். இன்னைக்கு ஆங்கார கருப்பன் கோட்டையில இருந்து இன்னைக்கு ஒரு மனை ஒண்ணு கட்டலாமா வேண்டாமா, பழைய இடத்துல பழைய சொத்தாயா, அந்த சொத்துல கை வைக்கலாமா, கை வச்சா நல்லா இருக்குமா வேண்டாமான்னு கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, இல்லத்துக்குள்ள அங்க அத்தனையுமே இன்னைக்கு நாலா பக்கம் சாணியர்ல முளைஞ்சரிக்கி நிக்குது. தீராத குறையோட வந்து நிக்கிறேன் இல்லையா? அது போக உடம்பு தொந்தரவாயா, ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் நீ முடங்கி போட்டி மகன் பட்டியல வந்து நின்று நீ காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி, புரியுதா? அப்படி இல்லையா? கருக்கு இருக்குன்னு பயம், மனசுல குழப்பம், தூக்கம் வராது தாயி, கை கால் வலி இருக்கு. போட்டி மகளை இன்னைக்கு வேற முறையும் ஒண்ணு இருக்குது, அந்த சிக்கலும் இருக்குது. இந்த சிக்கல்ல இருந்தெல்லாம் வீட்டு கொடுத்து இந்த நாலு காரியத்தையும் முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வெளியா ஓட்டி வரோம். கலங்க வேண்டாமாயா தாயி. பழைய சொத்துல கை வைக்கிறதுக்கு முன்னாடி எங்கிட்ட ஒரு நீர் பூசணிக்காய், மூணு தேங்காய், ஒன்பது எலுமிச்சை பழம் நீ வந்தாலும் வரலினாலும் எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து எங்கிட்ட வாங்கிட்டு போய் நான் நான் சொன்ன முறைப்படி அங்க செஞ்சு அதுக்கப்புறம் தான் கை வைக்கணும். இல்ல அப்படின்னா உயிர் பலி ஆயிருமாயா, புரியுதா? அதை மீட்டு கொடுத்துட்றேன். அது போக எனக்கு உனக்கு இருக்கிறது நோவும் இல்லை நொடியும் இல்லையாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தடுமாட்டத்தோட நிக்குது, புரியுதா புரியலையா? அதையும் எடுத்து மூணே அமாவாசைகள் முத்துமுகம் காமிக்கிறனாயா. ஒன்னும் பயப்படுறதுனால அந்த மாநில இருந்து நான் எப்படி மாசம் மாசம் வர்றது அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறேன். அதெல்லாம் வேண்டாமாயா. நீ வர்ற போது என் பட்டியல வந்து கையேந்திவா, அதுக்குள்ள உனக்கு அத்தனை காட்சிக்கு முடிச்சு கொடுத்துறேன். எனக்கு என்ன செய்யற, எனக்கு என்ன செய்யற
என்னால முடிஞ்சதை செய்யறப்பா.
செஞ்சிருவியா? ஒண்ணு கலங்க வேண்டாம். ஆங்கார கருப்பங்கோட்டையில அழகு பார்த்து நிக்கிறனாயா. இத்தனை பேர் நின்னாலே உன்னை கூப்பிட்டு சொல்றேன் பாத்தியா, பயப்பட வேண்டாம். பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன் தாயி. நீ என்னைக்கு வந்தாலும் சரி தாயி, என்னைக்கு வந்தாலே என்ற முறை ஆறப்படி நல்லெண்ணெய் பூச சாமானா ஒன்பது கடி ஒன்பது மஞ்சக்கொம்பு மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல வந்து முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போதாயி போதா. இன்னையில இருந்து இந்த நிமிஷம் கூட வர்ற துணிஞ்சு நடத்து. இந்த ஒண்ணு தலைதேச தண்ணி வைப்பு போதுமா? சென்னை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, மூணாறு, மதுரை, பாண்டிச்சேரி ஒண்ணு தழுங்கி நிக்குது. இந்தா தொழில் வச்சுக்கோ, ஓடு.
நீங்களே போடுங்க. தள்ளி பேசு. நீங்க எல்லாம் பின்னாடி நில்லுங்க. ஒட்டுல போக முடியாது, தள்ளி நில்லுங்க. பொம்பளை சொல்லு, ரெடியா நில்லுங்க.
அடியா தாயே கோட்டி மகள, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையேந்தி நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பறிக்க என் பட்டியல் வந்து நிக்கிறாயா உண்டா இல்லையா? ஒன்னா உன்னுடைய கல்யாண காரியம் நிக்குது, இடம் கூட போச்சு, என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியாயா உண்டா இல்லையா? தாயே இந்த காரணம் வேறையாயா. இந்த கல்யாணம் சுத்தப்படாத தாயே, நீ கும்பிட்ட தேவாதி காப்பாத்தி இருக்குது தாயே. உடச்ச பேசுறேன் கேட்டுக்கா, இது நின்னது நல்லதாயா, புரிஞ்சுதா? நீ கும்பிட்ட தேவாதி நீ தடுத்து போடுச்சு, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறனாயா, நான் சொன்ன கடுவுக்குள்ள ஒரு உத்தரவு போட்டு தந்தாயி, புரிஞ்சுதா? நல்லபடி அமைச்சு அவ்வளோ தலைமா தலை வச்சு உனக்கு நான் அள்ளிப்படி வந்து அம்பாரம் போட்டு கொடுத்துறனாயா. இந்த கல்யாணம் நீ பண்ணலாம், மறுபடியும் வருமான்னு கேட்கறியாயா? அது பண்ணுனா புள்ள வாழ்க்கை இல்லை. எப்படி
சரி சாமி.
பண்ணிக்கிறியா வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம்.
அதோ நில்லு, புரிஞ்சுதா? தாயி ஒண்ணு கலங்க வேண்டாம். பழைய சொத்துக்கு உண்டான முயற்சி பண்ணுங்கப்பா. கூட வந்து நிக்கிற நான் சொன்ன கடுவுக்குள்ளாரே கைப்பற்றி கொடுத்தனாயா, தேடி வருது வரன் முடிச்சு போடு. ஏன்னா இந்த பட்டியல நாய தராசு சரியா நிக்கணுமப்பா, புரிஞ்சுதா? கருப்பனுடைய ஏடு எடுத்து வீசுனாலும் அப்படித்தான், வீசுனா வெட்டோன்னு துண்டு மூணு, புரிஞ்சுதா தாயி? இப்ப ரெண்டுமே மூணுமே அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குதாயா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தைரியமா நில்லுதாயி.
உனக்கு குல தெய்வமா வந்து நின்னுன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்திருந்தாயி. பொன்னாளுடைய வாழ்க்கைக்கு உத்தரவு போட்டு இன்னைக்கு நல்லபடியா கோடீஸ்வரன் அமைச்சு பேர் வாங்கி கொடுத்திருந்தாயா. அதே மாதிரி ஆங்கண்ணுக்கு உடச்சே பேசணும் கேட்டுக்குவே, ஆங்கண்ணுக்கு தொழில் முறை ஒண்ணு அமைக்கணும், இன்னொரு காரியத்துக்குமே ஒன்னா பிரச்சனை புரிஞ்சுதா? காரியத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டீங்க. அதே மாதிரி நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துருந்தாயா, தொழிலும் அமைச்சு கொடுத்துறேன். அதுக்கு பணம் வேணும், புரிஞ்சுதா? வரக்கூடாத சொத்து வருதாயா, அதுக்குண்டான முயற்சி பண்ணு, புரிஞ்சுதா? போட்டி மகனா உனக்கு வர வேண்டியது கொஞ்சம் எல்லாம் கோணக்கிளி போட்டு பாக்குறாங்க. நான் இருக்கிற தகுதிமான இல்லை, சண்டை போட்டுக்க வேண்டாம், சங்கட்டம் இல்லாம பூண்டில வீசி நான் பாத்துக்கிறேன். நீயும் அப்படி தந்தாயி, உனக்கு வர வேண்டியது வர வச்சு இதே பாட்டில் நிறுத்தி நான் அழகு பாத்திரனாயா எனக்கு
நீங்க செஞ்சிருக்கிறது செய்யறேன் சாமி.
என்ன போது செய்யு, நான் நினைத்து கேட்கறது நீங்க செய்யாய கலங்க வேண்டாம் பொண்ணா. இதை இன்னையோட இந்த நிமிஷத்துல இருந்து விட்டுறோம், புரிஞ்சுதா? நான் இருக்கிறேன் தாயே, தாயும் தகப்பனுமா கூட வந்து நின்னு உன்ற காரியத்தை பேர் வாங்கி கொடுத்து அத்தனை பேர் தலை குனிஞ்சு நிக்கணும். மறுபொருளா சொல்றேன், புரிஞ்சுதா தாய்? இந்தா இந்த இதை பத்திரமா நீ வச்சு என்னை நினைச்சு கும்பிட்டு வரணும். இதைய இந்தா இதை அறுத்து ரசம் போட்டு நீ தான் குடிச்சுக்கணும், புரிஞ்சுதா? இதெல்லாம் உடச்சு பேச மாட்டேன். என்ன போ, நான் வர்றேன். இந்தா தாய் பொண்ணா அடியா,
வாங்க நீங்க வாங்க.
எப்படி வேணாலும் மன்னிக்காயா, இந்த கனி வாரத்துக்குள்ள வாட்டுக்கு போய் தரேன். அடியா நீ வா, பத்திரமா வச்சுக்கோ, பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில முத்தரவல்ல மலர்ந்து தரனப்பா, இது சத்திய வாக்கு. போகிறோம் தாயே போட. அப்ப கோபத்தில் நிக்கிறாரே அப்படின்னு பொண்ணா கிட்ட வர கூட பயக்கிற. அப்படியா கோபம் இல்ல தாயே, சந்தோஷத்தில் நிக்கிறேன், புரிஞ்சுதா? கோட்டி போக மூணு குறை கவலைப்படாதீங்க ஐயா, மூணு குறையுமே பதினேழு நாளுக்குள்ள முடிச்சு கொடுத்துருந்தா ஐயா. இது சத்திய வாக்கு. ஆதாயம் ஒண்ணு வருது, புடிச்சுக்கோ. என்ன அதே மாதிரி மூணு நாளுக்கு அந்த கருப்பன் ஆறு வாரம் வெளியே சொல்ல மாட்டேனாயா. அழுது புலம்பு அழுத கைக்கும் அழுத கண்ணுக்கு தொழுத கைக்குமே விட கொடுத்தாச்சுக்கோ, தகுதிமா போதாய். அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி மன மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி எத்தா கையாவே நிக்குதே. இல்லத்துக்குள்ள தடுமாட்டத்தில் நிக்குது, செல்வாக்குலையும் சரி மத்தத்துலயும் சரி குறும்பேட்டிலையும் சரி, புரிஞ்சுதா? உடச்சு பாசி பாட்டை இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குது, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு போடலாம், இது சக்தி வாக்கு. வர்ற போது அதே மாதிரி மூணு அமாவாசை பட்டியல வந்து நில்லு, வர்ற அமாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் கொடுத்துறேன், மீட்டு கொடுத்துறேன், போதுமா? சாதிச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி வர்ற அமாவாசைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி பாயிண்ட் போ முத்து போங்க அமைச்சிடறேன். இது சத்திய வாக்கு. போகிறப்பா.
சென்னை ஐயா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு எனக்கு வேணுங்கிறத செஞ்சு என்னை அழகு பார்க்கிறையப்பா. அதே மாதிரி உன்ற பட்டி அழகு பார்க்க போனாயா இளங்கண்ணுக்கு உத்தரவு வருது போ. சூது போட்டு பாக்குறாங்க ஐயா. சூதுல நான் ஜெயிக்கிறேன்னா அவங்க ஜெயிக்கிறாங்களான்னு பாத்திரலாம். ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு கண்ணுக்கு தொழில் அமைச்சாச்சு. ஆரம்பி அள்ளி படி வந்துடுறாயா. அடியானுக்கும் அப்படித்தான் பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுக்குற நேரம் வந்தாச்சு. கூடவே வந்து நிக்கிற புடிச்சுக்கோ. நரசிம்மன் போறப்பதுக்கான கும்பிட்டு இருக்கிறியா? புரிஞ்சுதா? உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. இப்ப அந்த தெய்வமா வேற தெய்வமா அப்படின்னு நினைச்சு யாரோ கொலை போட்டுட்டாங்க. புரிஞ்சுதா? அதே தெய்வம் தான் கோரப்பல வச்சுட்டு நிக்கிறான் பாரு. அவனை கும்பிடு, எந்த விதத்திலும் குறை வராது. முன்னாடி வந்து நிற்பானாயா. சொன்னா சொன்னதுதான், என்னைக்குமே மாறாது. கூட வரும்போ
சரிப்பா
மூணாறு மூணாறு
பேசுங்க. ஆமா சாமி, ஊருன்னு சொல்றாங்களே, ஆமான்னு சொல்லுங்க.
தாயே ஆங்கார கருப்பன் கோட்டையில கட்ட உடைச்சாச்சாயா, காப்பாத்தியாச்சு, கலங்க வேண்டாம். பெத்த கண்ணுமே இன்னைக்கு வெளிநாடு அனுப்புறனாயா, ஒரு பரீட்சை ஒண்ணு எழுதுது, பாஸ் பண்ணோன்னு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பாஸ் பண்ணி போடலாம், பயப்பட வேண்டாம். வெளிநாட்டுக்கு உண்டான முயற்சி பண்ண சொல்லு, முடிச்சு கொடுத்தனாயா. நீ போற போக்கணுன்ற காரியத்தை மீட்டு கொடுத்துருவேன். ராமநாதபுரம் ஐயா ஆங்கார கருப்பனுக்கு மாலாத பாடுபட்டு பாடுபட்ட கூலி கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லையா கூலி கொடுத்தறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். ஆனா தேர்தல் நாளத்தை இன்னைக்கு ஆதாயம் ஒண்ணு வர வேண்டியது நின்று போச்சு. இப்போ போற போக்கில் இப்ப காரியத்தை நடத்துறேன், கடன் நல்லா அடைச்சு போடலாம், காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். இது சத்திய வாக்கு. நல்ல செய்தி வர வந்து என் பட்டியல் இந்த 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 ஒண்ணும் பயப்பட வேண்டாம். கூட வந்ததை வர சொல்லு.
பின்னாடி நிக்கிறாரு, பின்னாடி வேணும்.
அடியா ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு மானாது பாடுபட்டாச்சு. நேரம் காலமா வந்து எனக்கு பாடுபட்டு என்ற பட்டி நீங்க ரெண்டு பேரும் எப்படி சுத்தப்படுத்துனீங்களோ அதே மாதிரி உங்க பட்டி சுத்தமாகுதாயா. புரிஞ்சுதா? குலதெய்வம் பேசுது, காமாட்சி வர்றா, மறுகாலம் வாங்கி வரலாம், போட்டிமாக எல்லாரும் பங்கமெல்லாம் கோட்டையை பாதுகாப்பு பண்ணி ஆதாயம் தேடி நிக்குதாயா. அந்த ஆதாயத்தையும் கொண்டு வந்து கொடுத்துறேன். உன்னோட பட்டி நீ நினைச்சபடி திருப்புகிறாங்க. கலந்துச்சு பாத்தியா? இரு, உன்னை கழிச்சுட்டுலாம். ஒண்ணு கழிச்சுட்டுருவேன். புரிய மாட்டேங்குதே.
புரியுது புரியுது.
ம் அப்புறம் திரு திருன்னு முழிக்கிறாடா. இல்ல உடைச்சிருந்தா அடியா ராமநாதபுரம் அட ஓட்டிமாக இந்த ஆங்கார் கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உசுர காப்பாத்தியாச்சு. புரிஞ்சுதா? இன்னைக்கு ஆயிரம் பேர் கட்டி போட்டால் அத்தனை கட்டி உடைச்சாச்சு. இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில உன்னை வாழ வச்சாச்சு. இனி ஆதாயத்தை கொடுக்க வேண்டியதுதான் பாக்கி. புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து தொழில் இன்னும் ரெண்டு மூணு எல்லாம் வந்து சேர்ந்து வருது. கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறது நிறுத்தி ஆரம்பி. புரிஞ்சுதா?
சரின்னு சொல்லுங்க.
சொல்றத வரை கேட்கணும்.
கடை பேசு.
ஓய்வு எடுக்கிறத கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் பாடுபடு. பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி இல்லிடம் வந்து போன மனை இடம் நல்ல இடம் அப்பா. அது பக்கத்துல ஒரு மூணே கால் சென்ட் இருக்குதா, அதை சுருட்டி கொடுன்னு கேட்கறான்டா.
ஆமாப்பா.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
ஆமாப்பா.
எப்படி குடி போயிட்டு அந்த இடத்து பக்கத்துல வேலைக்கு தானா
ஆமாப்பா, வந்துருக்குப்பா.
விலைக்கு தானேங்க. ஆமாம்
வாங்கி கொடுத்துறேன்ப்பா. போதுமா? வாங்கி கொடுத்துட்றேன். அதுக்கு உண்டான முயற்சி பண்ணி முன்தொகை மட்டும் போய் ஆதாயம் நான் தருவேன்.
ஆ சரி.
தொழில் ஒண்ணு ரெண்டு தொழில் கூட வந்து தரு. புரிஞ்சுதா? அதே மாதிரி ஓ எங்க ஒரு பொண்ணால் நம்பி ஒரு காரியத்துல இருக்கிறியா, குடிச்சோங்க போயிருமாப்பா.
ஆமாப்பா. சரி, பண்ணலை.
ஷேர் மார்க்கெட் இல்லையா? மூணு கொடுத்தா பத்து, மூணு கொடுத்தா டக்கு டக்குன்னு வரணும்டா.
சொல்லுண்ணா. உண்டா இல்லையா?
கருப்பா ஆங்காரத்தாரு நீ பேசிட்டு நிக்கிற.
உண்டுப்பா உண்டுப்பா உண்டுப்பா.
புரிஞ்சுதா? ஏய் பத்து தராது, பத்து தான் கம்மி பண்ணிடணும்.
ஆ சரி.
வேண்டாம், அதை நான் நம்பாத, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நான் வேற தொழில் தரனாயா, புடிச்சுக்கோ. வரம்பா தாயே மதுரை இல்லையா? தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? புரிஞ்சுதா தாயி? இன்னைக்கு உடச்சா பேசுறேன் கேட்டுக்கா. பெத்த கண்டு இன்னைக்கு ஒரு சிக்கல்ல நிக்குது. அந்த சிக்கல்ல இருந்து மீட்டு கொடுத்து அந்த பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அது போக இல்லத்துக்குள்ள எல்லாம் சாணம் தான் முளைஞ்சிருக்குது. கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம நல்லானு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு பட்டி விட்டு பட்டி ஓட்டம் திட்டம் போட்டு இன்னைக்கு காரியம் நடந்துட்டு இருக்குது. புரிஞ்சுதா புரியலையா தாயி? இன்னைக்கு நாலாவதுல சேதாரமாயி மொத்தத்துல சொல்ற போனா நீ திக்கிறது சோறு இல்ல தாயி, விஷத்தை முழுங்கி வேடிக்கை பார்க்குது. பயப்பட வேண்டாம். நீ போட்ட முறையை முடிச்சு கொடுக்கறனாயா காரண காரியத்தோட உடச்சு பேச மாட்டேன். புரிஞ்சுதா? விங்கணிக்கிறத விங்கணிச்சுட்டலாம், சேர்த்த வேண்டியதை சேர்த்து விட்டுலாம். நான் சொன்ன கடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்தனாயா இன்னிலிருந்து உன் ரேட்டு கூட வருவேன். பத்து பணத்துக்கு உத்தரவு போட்டுருவேன். போதுமா? இந்த தினம் தண்ணி பார்க்கும்போது தினம் கொஞ்சம் முகம் பூசி தண்ணி பாரு. ஒன்னாலும் வாக்கு சொல்லு, மத்ததை நான் பார்த்து.
அம்மா வாங்க.
கோயில்பட்டி தாயே பாத்து கருப்பங்கோட்டையில வந்து உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியாயா? கண்ணுக்கு சரி மத்ததுக்கு சரி, கண்ணுன்னா மகனை சொல்றேன். புரிஞ்சுதா? எல்லாத்துக்குமே விட கொடுத்துறனாயா. இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்னு உனக்கு அத்தனை காரியத்தையும் முடிச்சு கொடுத்துறனாயா. பயப்பட வேண்டாம் தாயி. சில குறைப்பாட்டை வெளியே சொல்லக்கூடாது. புரிஞ்சுதா புரியலையா? அத்தனை குறைப்பாட்டுக்கு இந்த பாலத்து கருப்ப தாய் தேவ குடும்பம் நானு கருப்போம் கூட வந்து நின்னு நான் சொன்ன மூணு அமாவாசைக்குள்ள வர முத்தா முடிச்சு முகம் பார்த்து போற புடிச்சுக்கோ. நம்ம முடி நீ பாட்டுக்கு.
பாண்டிச்சேரி ஐயா ஓட்டி மகனே, ஆதாயம் ஒண்ணு கைமாறி போயிடுது.
பேசுங்க.
தொழில் முறைக்கு ஒருத்தன் நம்பி கொடுத்ததப்பா, அந்த ஆதாயம் போயிடுச்சு. இன்னைக்கு அது போய் கேட்கிற போது கோர்ட்டில் நோட்டீஸ் போட்டேன் உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். அது போக இன்னொரு ஆதாயத்தை எதிர்பார்த்துட்டு நிக்கிறேன். அது தொழில் அமைஞ்சு போயிருமாப்பா. சிக்கு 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 சிக்குன்னு போகுது. அது என்ன? அந்த தொழிலுக்கு முயற்சி பண்றியப்பா, அந்த தொழில் முடிஞ்சு போயிரு. தாய் அரண்மனையில் உட்கார வச்சிருந்தாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். முதல் சம்பளம் எனக்கு வந்துடும் என்ற கோட்டைக்கு புரிஞ்சுதா? கொடுத்துருவேனடா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். இனி தொழிலுக்கு கூட வர்றேன். அதே மாதிரி அந்த ஆதாயம் அப்படித்தான் அவனை வம்பு பண்ணிக்காதீங்கப்பா. அவன் அரசியல்வாதி, வேலை கைப்பா, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் எப்படி கொடுக்க வைக்கணுங்கிறது எனக்கு தெரியும். பாடுபட்ட காசு கடன் வாங்கி கொடுத்துருக்குது. வாங்கின பக்கம் கொடுக்க முடியல, கொடுத்த பக்கம் வாங்க முடியல. இப்படி அளவாஜி வந்து என்ற தங்கங்க நிக்குது. விட கொடுத்துறேனப்பா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? அதே மாதிரி அடியா தொழில் முறை பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுக்கறப்போ நான் இருக்கிறேன். இந்த தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. கொஞ்சம் வர்றவங்கிட்ட கொஞ்சம் முறைச்சு முறைச்சு பேசுறேனப்பா. நான் சொல்றது நெசமா பொய்யா அதுக்கு மட்டும் சொல்லு. அப்புறம் எப்பறம் வேலை வரைய ஏன்னா ஒண்ணுக்கு ரெண்டு வருஷம் இதே அவசரம் அப்படிங்கிற இல்லையா? தொழிலெல்லாம் நல்லா செய்யறானப்பா, வர்றவில மிரட்டுறேன். கொஞ்சம் பொறுமையா போ, புரிஞ்சுதா? புரியலையா? என்னையும் அப்படித்தான் சொல்றாங்க. கருப்பா ஊன சட்டை போட்டு பேசுற அப்படி மிரட்டுற அப்படி அப்படின்னு நினைக்கிறாங்க. காரணம் இருக்குது, புரிஞ்சுதா? சும்மா எல்லாத்தையும் மிரட்டிடுவேடா. காரணம் இருக்குதாயா? கலங்க வேண்டாம் ஐயா. நான் சொன்ன மாதிரி போய் உட்காரோனே, என்னை நினைச்சு போய் உட்காரு. தினம் ரெண்டாயிரம் ரூபாய் வருமானம் குறையெல்லாம் பண்ணி கொடுத்துறேன், போதுமா? எனக்கு என்னால சமாளிக்கவே முடியல. போதாய் உடம்பு தொந்தரவு வேற, உள்ள தொந்தரவு வேற, மத்த தொந்தரவு வேற. கலங்காததாயி இன்னும் மூணு நாள் கூட உனக்கு நோவை நீக்கி கொடுத்துறேன். இது சத்திய பாக்கு. மத்தது விங்கு நிக்க மாட்டேன், போ பாத்து போதுமா? ம்.